Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இந்தியா வர்சஸ் நியூசிலாந்து ரொம்ப மேட்ச்சு பரபரப்பாக நடந்து முடிஞ்சுது. யார் ஜெயிப்பா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இந்த மேட்ச்சு த்ரூ ஃபுல்லாகவே இருந்தது. ஒரு பக்கம் இந்தியா பக்கம் போணுச்சு, ஒரு சைடு, ஒரு பக்கம் நியூசிலாந்து சைடு போணுச்சு. இப்படி மாறி மாறி தான் இந்த மேட்சே இருந்தது. சில டேர்னிங் பாயிண்ட்ஸும் இருந்தது. நல்லா சூப்பர் கேச்சஸும் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. இந்த மாதிரி நிறையா தருணங்கள் இந்த மேட்ச்சில் அமைஞ்சுது. ஸோ இந்த மேட்ச் எப்படி அமைஞ்சது அப்படிங்கிறத பற்றி நம்மள்கிட்ட பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு கிரிக்கெட் அனலிஸ்ட் கல்யாண் ராமன் சார் கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் sir.
வணக்கம்.
Sir, first of all New Zealand toss win பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணாங்க. இந்தியா வந்து ஒரு டார்கெட் செட் பண்ணாங்க, 249. அந்த ஸ்கோர் போதுமா அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த ஸ்கோரவே போதும் அப்படிங்கிற லெவலுக்கு அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் அமைஞ்சது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த பேட்டிங்கில் நடந்த ஃபர்ஸ்ட் 3 விக்கெட் கொலாப்ஸை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இந்தியா வெற்றி பெற்றாங்க, அதுக்கு மகிழ்ச்சி, அதுக்கு பாராட்டுகளை தெரிவிப்போம். நம்ம நல்ல பெரிய என்ன 249. நான் என்னுடைய பர்சனல் அசஸ்மெண்ட், நான் மேட்ச் பார்த்துட்டு இருக்குச்சே, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு குரூப்பு அவங்களோட ஷேர் பண்ணிட்டு இருந்துச்சு, 230+ என்ன ஆமாம் டிஃபெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் நினச்சேன்.
அந்த ஸ்கோரை டிஃபெண்ட் பண்ணிடலாம் அப்படின்னு.
அதேமாரி தான் நடந்தது. 250 எடுத்த உடனே 250 டார்கெட் செட் பண்ண உடனே எனக்கு பெரிய நம்பிக்கை இருந்தது. பட் நீங்கள் சொன்ன விஷயத்துக்கு வர முக்கியமாக கொலாப்ஸ் ஆனது. கொலாப்ஸ்ன்னு என்ன, ஸோ ஒரு ஃபஸ்ட்டு Rohit Sharma அவுட் ஆனது, short again short rising ball, ஒரு ஷாட் நல்லா அடித்து சிக்ஸர் அடித்தார், இன்னும் ஷாட்டில் அவுட் ஆகிட்டார். அடுத்தது வந்து விராட் கோலி பிரில்லியன் கேட்சர். அது வந்து ஒரு அந்த மாதிரி ஸ்கொயர் கட்டு வந்து ஏரில் ஆடினாலும் கலி ஆர் பாயிண்ட் ஃபீல்டருக்கு லெஃப்டில் ஒரு 2 மீட்டர் லெஃப்ட் ரைட்டில் 2 மீட்டர் அடித்து இப்போ ஃபோர் அடிக்கிற வேண்டிய நார்மல் ஷாட்டு தான் அது. நல்ல ஷாட்டு இது. ஃபோர் போக வேண்டிய ஷாட்டை தான் அவர். இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கோம் ஃபிலிப்ஸ் இதே மாதிரி கேச்சஸை எவ்வளோ பிடிச்சார், ரைட்லேயும் பிடிக்கிறாரு லெஃப்ட்லேயும் பிடிக்கிறாரு. ஸோ அது வந்து அந்த விக்கெட்டோடைய கிரெடிட் ஃபுல்லாக ஃபீல்டருக்கு தான், பவுலருக்கு கூட இல்லை. ஸோ அது வந்து எதிர்பார்க்காத ஒரு பெரிய ட்ராபேக் அது இந்தியாவுக்கு.
அதோட இல்லாமல் கிளென் பிலிப்ஸு பாகிஸ்தானுக்கு எகென்ஸ்டாகவே ஒரு கேட்ச் பிடிச்சிருந்தார்.
அதான் அவர் இது முன்னாடி வேர்ல்ட் கப்பில் T20 world cup கூட இது மாதிரி 2-3 கேட்ச் பிடிச்சார்.
அந்த மேட்ச்ல
அந்த பொசிஷனே அவர் வந்து தனக்கென்று ஒரு பெரிய சரியான ஒரு இடத்த பிடிச்சுட்டார்.
சீல் பண்ணிட்டாரு.
அந்த இடத்துல மீதி எந்த இடத்துல எந்த பொசிஷனில் பண்ணாலும் நல்லா ஃபீல் பண்ணுறாரு. அவர் பெரிய நல்ல கிரிக்கெட்டர் அவர். ஸோ அதனால் அந்த ஒரு கொஞ்சம் செட்பேக் மாதிரி இருந்தது.
நம்ம எல்லாரும் ஜான்டி ரோட்ஸை பற்றி ஃபீல்டிங்கில் நிறையா பேசியிருப்போம்.
ஆமாம்,
அதற்கு ஒரு ஈக்குவலான ஒரு ஃபீல்டராக அவரை எடுத்துக்கலாமா?
ஈக்குவலான ஃபீல்டர். அவருக்கு இன்னும் இப்போ மீடியா இது நிறைய இருக்கிறதுனால கொஞ்சம் நிறைய பப்ளிசிட்டி கிடைக்கிறது, அதனால நிறைய பேர் பேசுகிறோம். அதே மாதிரி தான் ஜான்டி ரோட்ஸ் அப்படி தான் அந்த பொசிஷன். நம்ம இந்தியாவில் கூட வெங்கட்ராகவன் அப்படி அவ்வளோ நல்லா ஃபீல் பண்ண கலி ஃபீல்டர் தான் அவர். வெங்கட்ராகவனுடைய முதல் கிரிக்கெட்டில் முதல் ஸ்டாம்பே அவர் ஃபீல்டிங்கில் தான் பண்ணார். அவர் ரஞ்சி டிராஃபிலேருந்து டெஸ்ட் கிரிக்கெட்லேருந்து ஈவன் ஒன் டே கிரிக்கெட்டு அப்போ தான் 1975ல வரச்சே அவர் எது ஒன் டே கிரிக்கெட்டில் ரொம்ப ஷைன், மீதி ஸ்பின்னரை விட இவர் வந்து இம்பார்ட்டண்ட்டாக கருதுறதுக்கு காரணமே அவரோட ஃபீல்டிங் தான். Fielding is a very important factor. அதுக்கு வருவோம் நம்ம அப்புறம். இன்னொரு ஃபீல்டிங், இந்தியா ஃபீல்டிங் அதே கம்பேரிசனில் வாஸ் not great, அது அப்புறம் நம்ம பேசுவோம். பட்டு இந்த ஃபீல்டிங்னாலையும் அந்த ஷார்ட் பால் டெக்னிக் இந்தியாவை வைத்து எல்லாரும் ஷார்ட் பால் யூஸ் பண்ணுறாங்க. பட்டு வெரி ஃபியூ, இப்போ ரொம்ப சக்ஸஸ் ரொம்ப கம்மி தான் ஆப்போனன்ஸுக்கு இந்தியா ஷார்ட் பாலில் வந்து ட்ராப் பண்ணுறதுங்கிறது. இருந்தாலும் வந்து அடிக்கடி யூஸ் பண்ணுறாங்க, சில சமயத்தில் சக்சீட் ஆகிறாங்க. அதனால ஒரு 2 விக்கெட் இது மாதிரி விழுந்த உடனே கொஞ்சம் செட்பேக் மாதிரி இருந்தது. நம்ம முன்னாடி பேசியிருக்கோம், அக்சர் பட்டேல் அதே நம்பர் 5ல தான் இருக்கிறாங்க. ஸோ அது ஒரு நல்ல பிளான்டு மூவ், அதையே மெயின்டைன் பண்ணுறாங்க. அதுக்கு தகுந்தா போல் அக்சர் பட்டேலும் பர்ஃபார்ம் பண்ணுறாரு. நேற்று அவர் ஆடின 42 very very valuable innings, very crucial innings.
Crucial innings அது.
And
Shreyas Iyer
Shreyas Iyer absolutely out விதம் தான் கொஞ்சம் டிசப்பாயிண்டிங்காக இருந்ததே தவிர, ஆமாம், பட் அவர் 2 புல் ஷாட் பிரமாதம் ஆடினார், கிரவுண்டோடலாம் ஆடினார்.
அதுவும் லைக் that short ball.
அவர் வந்து ஷார்ட் பாலை இம்ப்ரூவ் பண்ணி நல்லா ஆடுற மாதிரி ரீசெண்ட் இயர்ஸில் எந்த இந்தியன் கிரிக்கெட்டரை நான் பார்த்ததில்லை, அதான் உண்மை. அவர் வந்து ஷார்ட் பால்னு அப்படியே அவரை 2 ஷார்ட் பால் போட்டு அப்புறம் லென்த் பால் போட்டு விக்கெட் எடுத்துட்டு அப்படியெல்லாம் பண்ணியிருந்தாங்க நடுவில். அதனால் அவருக்கு வந்து கரியரே ரொம்ப ஸ்பாயில் ஆகிடுமோங்கிற ஒரு பயத்தில் இருந்தது. பட் நல்லா இம்ப்ரூவ் பண்ணி நல்ல குரூஷியல் டயத்தில் நல்லா ரன் அடிக்கிறார் அவர். So Axar Patel again as an allrounder is performing, as a batsman is performing, as a left handed batsman pushed into the middle order ahead of two other cricketers is performing well. So எல்லாமே இந்தியாவுக்கு நல்லாவே போயிட்டு இருக்கு. பாண்டியாவுடைய கேமியோ இன்னிங்ஸ் கடைசியில் அவருடைய 45 வந்து வைட்டல் இன்னிங்ஸ், அவருடைய contribution is very very useful. So எல்லாமே சேர்ந்து 249 வந்தது. இந்த பிச்சில் தான் ஒரு மாதிரி இப்போ ஒரு uneven pace, uneven bounce and dual pace and ஸ்பின்னர்ஸ்க்கு வந்து அட்டாக் பண்ணி ஆடுறது கஷ்டம். வெறுமா ஆடலாம். ரன்ஸ் வந்து ஒரு ஓவரில் 15 ரன் 12 ரன், ஒன்று ஒரு ஓவரில் 2 சிக்ஸர் ஒரு 4 அடிக்கிறங்கிற மாதிரி பிச்சே இல்லை. அதனால தான் நான் எதிர்பார்த்தேன் இது வந்து இந்த ஸ்கோர் நல்ல ஸ்கோராக இருக்கணும். அது தந்த போலயே India was able to win.
Matt Henry நம்ம இதுக்கு முன்னாடி பவுலிங் போட்டு நிறையா பார்த்துருக்கோம். நம்ம கூட டெஸ்ட் மேட்ச்லையும் அவர் நிறையா பவுலிங் போட்டிருக்காரு. அவரும் அந்த வில் ஓரூக் அவங்க ரெண்டு பேரும் காம்பினேஷன் ரொம்ப நல்லா செட் ஆயிருக்கு நியூசிலாந்தில். எப்படி நம்ம டிம் சவுத்தியும் ட்ரெண்ட் போல்ட்டையும் ஒரு பக்கம் சொல்லுவோமோ அந்த லைக் that அந்த அவங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டான ஒரு பவுலர்ஸாக இவங்க பார்க்கக்கூடிய லெவலில் வந்திருக்காங்க இப்போதைக்கு.
ஆமாம்,
அவரோட அந்த ஃபைஃபர் எந்த அளவுக்கு டீமுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது?
டீமுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது, அதை பற்றி ஒன்றும் பெரிய டவுட்டே இல்லை. பட் எனக்கு வந்து ஹென்ரியோட நேத்தி போலிங் வந்து அப்படி ஒன்றும் இம்ப்ரெசிவாக இல்லை. நிறைய விக்கெட் வந்து இந்தியாவுடைய இந்தியன் பேட்ஸ்மேன் Rohit Sharma அந்த மாதிரி அந்த ஷார்ட் பாலை இன்னும் நல்லா ஆடி இருக்கலாம். அது ஒன்றும் பெரிய டிஃபிகல்ட் ஷார்ட் பாலே இல்லை அது. அவர் வந்து
அதான் சார், அவங்கள மிஸ்டேக் பண்ண வச்சு தானே அந்த விக்கெட்டை எடுத்தார் அவரு.
அதான் credit goes to the bowler, அதை பற்றி பிரச்சனை இல்லை. அது ஒரு 5 விக்கெட்ஸ் எடுத்து கொலாப்ஸ் பண்ணி அந்த மாதிரி பண்ண அந்த அளவுக்கு பெரிய போலிங் இல்லை. பட் வந்து 5 விக்கெட்ஸ் ஹாலுங்கிறது ஒரு எந்த மேட்ச்லையும் சரி, அதுவும் ஒன் டே மேட்ச்ல சரி, பெரிய விஷயம்,
அதான் icc champions trophyங்கிற மாதிரி ஒரு பிக் கேம்ல ஃபைஃபர் எடுக்கிறதுங்கிறதும் பெரிய விஷயம் தானே.
பெரிய விஷயம். அது தவிர ஹென்றி வந்து இந்தியா வைத்து ரெகுலராக பர்ஃபார்ம் பண்ணுறாரு. ஃபர்ஸ்ட் டெஸ்ட் பெங்களூர்ல இந்தியா கொலாப்ஸ் ஆனாங்களே, லெஸ் தென் 80 ரன்ஸ், 70 எவ்வளோ ரன் ஞாபகம் இல்லை எனக்கு. ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்சில் அப்போ ஹென்றி தான் கொலாப்ஸ், ஹென்ரினால தான் நம்ம கொலாப்ஸ் ஆனோம். ஸோ ஹென்ரிக்கும் இந்தியாவுக்கும் ரொம்ப அஃபினிட்டி ஜாஸ்தியாக இருக்குது. அவர் வந்து ரெகுலராக இந்தியாவை ட்ரபிள் பண்ணுறாரு. அதேமாரி ஓருக்கு நம்ம இந்தியாவுக்கு தான் டெபியூவே பண்ணார்னு நினைக்கிறேன் டெஸ்ட் மேட்சஸில். இப்போ வந்து ஒன் டே கிரிக்கெட்லேயும் நல்லா க்ரூம் பண்ணிட்டாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி சவுத்திக்கு சரியான ரீப்ளேஸ்மெண்ட்டு, நல்ல விக்கெட் டேக்கிங் எபிலிட்டிஸ், நல்ல பவுன்ஸ் கிடைக்கிறது, ஷார்ட் பால் நல்லா போடுறாரு. அவங்களுக்கு வந்து நியூசிலாந்து நம்ம one of the best teams இந்த சாம்பியன்ஷிப் ட்ராஃபிலையாக இருக்கட்டும், லாஸ்ட் 1 இயரோட உங்களுடைய பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், they are in fact இப்போ கூட அவங்க தான் இந்தியா நியூசிலாந்து தான் ஃபைனல் வருமோங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான் இருக்குது இப்போ.
பெர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்ப்பு இருக்கு. இப்போ அப்படியே இந்தியன் பவுலிங் யூனிட்டுக்கு வந்தோம்னா யாருமே எதிர்பார்க்கல. ஒரு பவுலர் மிஸ்ட்ரி ஸ்பின்னரை எடுத்துட்டு வந்தாங்க. நியூசிலாந்தில் வந்து லெஃப்ட் ஹேண்டர் பேட்ஸ்மேன் அதிகமாக இருக்கிற ஒரு காரணத்தினால வாஷிங்டன் சுந்தருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம டிஸ்கஷன்லேயே ஸ்டார்டிங்லேயே பேசியிருந்தோம். மேபி கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் Varun சக்கரவர்த்தியை எடுத்துட்டு வந்தாங்க. எந்த அளவுக்கு அவரோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி சொல்றது? அதை
கம்பீர் ரோஹித் சர்மாவோட மாஸ்டர் ஸ்ட்ரோக் Varun Chakaravarthy டீமில் எடுத்தது. நம்ம டிபேட்டில், நம்ம இதுக்கு முன்னாடி டிபேட்டில் டிஸ்கஸ் பண்ணச்சா நான் சொன்னேன், இந்தியா 4 ஸ்பின்னர்ஸ் ஆடலாம், 2 ஆல்ரவுண்டர் ஸ்பின்னர்ஸ், 2 ஸ்பெஷலிஸ்ட் ஸ்பின்னர்ஸ், 2 சீமர்ஸ் ஆடினா போகிறோம். ஏன்னா பாண்டியா வந்து முன்ன மாதிரி இல்லை, 7-8 ஓவர் போடுறாரு, சமயத்தில் 10 ஓவர் கூட போட முடியுது, நல்லாவும் போடுறாரு. அவரோட ஃபிட்னஸும் முன்னையோட நல்லா இம்ப்ரூவ் ஆயிருக்கு. அதனால அவரே ஒரு செகண்ட் சீமர், ஃபோர்த்து சீமராக இருந்து தேர்ட் சீமராக இருந்து செகண்ட் சீமர் ஆகிட்டான்னு இந்த பாயிண்ட் தான் சொன்னேன். அதை வந்து நான் முதல்ல எதிர்பார்த்தேன் இந்தியா அப்படி ஆடுமோன்னு. ஒரு 2 மேட்சுக்கு ஆயிடுச்சு, மூணாவது மேட்சில் அப்படி ஆடிச்சாங்க. நல்ல மூவ் அது. அந்த நல்ல மூவ்ங்கிறது அவங்க பர்ஃபார்மன்ஸ்லேயே தெரிஞ்சிருது. இன்னைக்கு நேத்தி ஆடின Varun Chakaravarthy வந்து மேஜிக்கல் ஸ்பெல்னு வாங்கல, அவர் போட்ட போலிங் நேத்தி வந்து எந்த பேட்ஸ்மேனாலையும் ரீட் பண்ணவே முடியல. Williamson 81 அண்ணாரு, அவரே வந்து கடைசி வரைக்கும் அவரை ஃபுல்லாக ரீட் பண்ணி கரெக்டாக ஆடலை. அவர் கொஞ்சம் he had better luck, but he had a better determination. நல்ல ஒரு ஆடணும் அப்படியே டீமை கொண்டு வந்துடணுங்கிற ஒரு டெனாசிட்டி, ஒரு டெட்டர்மினேஷனோட ஆடினாரு. அது தவிர அவருடைய டெக்னிக் வந்து Varun சக்கரவர்த்திக்கிட்டேயோ அந்த ஸ்பின்னர்ஸ் ஒன்றும் பிரமாதமாக இல்லை. நல்ல லூஸ் பால்லாம் அடித்து ரன் அடித்தாரே தவிர இப்போ அவர் இன்னிங்ஸ் வந்து பெரிய பெஸ்ட் இன்னிங்ஸ்னு சொல்ல முடியாது.
ஏன்னா அவங்க டீம்லேயும் பார்த்தீங்கன்னா பேக் டு பேக் விக்கெட் போயிட்டு இருந்தது. ரெண்டு மேட்சாக அவர் ஃபார்மில் இல்லை. அந்த ட்ரை சீரியஸ் போது தான் அவர் கொஞ்சம் ஃபார்மில் இருந்தார். பாகிஸ்தானுக்கு அகேன்ஸ்டாகவும் சரி, பங்களாதேஷ்க்கு அகேன்ஸ்டாகவும் சரி, பெருசாக அவர் வந்து சோபிக்கலை.
ஆடலை.
இப்போ இந்தியா அப்படின்னு வரும்போது சில பேட்ஸ்மேன் இந்தியா அப்படின்னாலே சில பேர் ஃபார்முக்கு வந்துடுறாங்க ஆட்டோமேட்டிக்காக. லைக் that Steve Smith ஆகட்டும், டிராவிஸ் ஹெட் ஆகட்டும், Williamson ஆகட்டும்.
கரெக்டு.
ஸோ இந்த மாதிரி கேட்டகரியில் சொல்கிறேன் Williamson.
இல்லை, இது எப்பவுமே கிரிக்கெட்டில் அது வந்து ஒரு எக்ஸ்பிளைன் பண்ண முடியாத ஒரு மிஸ்ட்ரி. அது சில சில பிளேயர் சில டீமை வைத்து ரொம்ப நல்லா ஆடுவாங்க. அது மாதிரி தான் நீங்கள் சொன்ன மாதிரி டிராவிஸ் ஹெட்டாக இருக்கட்டும், வில்லியம்ஸாக இருக்கட்டும், இந்தியாவை வைத்து நல்லா ஆடுவாங்க. அதே மாதிரி சில பவுலர், இப்போ ஹென்ரி அப்படி தான் ஆயிட்டு இருக்கு.
அவர்
ஹென்ரி இப்போ இவர் கூட நேத்தி ரச்சின் ரவீந்திரா கூட நேற்று இந்தியாவை வைத்து அடிப்பாரோன்னு எதிர்பார்த்தனா.
நல்ல கேட்ச் அக்ஷர் பட்டேல்.
ஆனால் அது
ஹார்திக் பாண்டியா அதை ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணி கொண்டாடினதெல்லாம் பார்க்க முடிஞ்சது.
ஆமாம், அது ஒன்று தான் நல்ல இந்தியாவோட பெஸ்ட் ஃபீல்டிங் எஃபர்ட் நேத்தி. நேத்தி ஒரு முக்கியமான விஷயம், நேத்தி கூட ராகுல் கீப்பிங் வாஸ் not great. ரொம்ப பிரமாதமாக இல்லை, பட்டு ரொம்ப மோசமாக இல்லை. அவருடைய குட் இனஃப், அவ்வளோதான் போரும், ஒரு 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 ஓரளவுக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. Varun Chakaravarthy கூட நேற்று ஃபீல்டிங்லாம் ரொம்ப ஆர்டினரியாக இருந்தது. அவர் சேசிங்லாம் பார்த்தீங்களா, அவர் ஃபிட்னஸே இல்லாத மாதிரி இருந்தது.
ஆமா, அவர் கொஞ்சம் அந்த ஃபர்ஸ்ட் அந்த கேட்சிங்க்கு போகும்போது அந்த கேட்ச் கையில பட்டு ஃபோர் லைனுக்கு போயிடுச்சு அந்த பால்.
நோ பால் கேட்ச் தான் அது, நோ பால் கேட்ச் தான் அது. பட் இருந்தாலும் அது எஃபர்ட்டுங்கிறது ஒன்று வேணும் இல்லை, அது இல்லை பாருங்க.
ஏன்னா T20ல ஒரு 2-3 கேட்ச் லாஸ்ட் இதுல பிடிச்சி நம்ம ரொம்ப ப்ரைஸ் பண்ணியிருந்தோம்.
அப்ப
ஃபீல்டிங்கும் என்னால் பண்ண முடியும், நான் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற லெவலுக்கு காமிச்சிருந்தார் T20ல கூட.
முதல்ல சொன்னார். ஆனால் நேற்று வந்து அவருடைய ஃபிட்னஸே ஒரு ஓ மாதிரி இருந்தது. அவர் ஓடுறதெல்லாம் சேசிங் பண்ணுறதெல்லாம் சாதாரணமாக இருந்தது. அதுக்கு அவர் நேற்று ஒரு இன்டர்வியூவில் சொன்னார், துபாயில் வந்து T20 டோர்னமெண்ட்டுக்கு நாங்கள் வேர்ல்ட் கப்புக்கு வந்தார் இல்லையா 2021ல், அப்போது வந்து அவருக்கு எந்த விக்கெட் ஒரு விக்கெட் கூட வாங்கலை அவரோட.
4 ஓவர் 33 ரன் கன்சிடர் பண்ணாரு.
அதான் எந்த மேட்ச்லையும் ஒரு விக்கெட் கூட எடுக்கல. 3 மேட்ச் என்னாரு, 3 மேட்ச்லையும் விக்கெட் எடுக்கல. அவருடைய performance was criticise very badly. Selection கமிட்டியெல்லாம் ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணாங்க Varun Chakaravarthy.
ஏன்னா அதுக்கப்புறமா தான் அவருக்கான வாய்ப்புகள் எங்கேயுமே கொடுக்கப்படலை.
ஆமாம் ஆமாம், அந்த மைண்ட்ல இருந்திருக்கு அவருக்கு. அங்க வந்து ஃபெயிலியர் ஆனது அவருக்கு மைண்ட்ல ஒர்க் ஆயிருக்கு. அதனால கொஞ்சம் நேற்று ஒரு ஸ்லக்கிஷ் ஸ்டார்ட், போலிங்கே ஃபர்ஸ்ட் ஒரு சரியா போடல. அப்புறம் சொல்லியிருக்காரு, விராட் கோலி வந்து பேசியிருக்காரு, Rohit Sharma வந்து பேசியிருக்காரு, பாண்டியா வந்து பேசியிருக்காரு. 3 பேருமே அப்போ அவரோட சேர்ந்து ஆடினவங்க தான். அவங்களுக்கு தெரியும் ஒரு கிரிக்கெட்டர் வந்து இதே கிரவுண்ட்ல ஃபெயிலியர் ஆனதுக்கு அப்புறம் திருப்பி ஒரு 3 வருஷம் கழிச்சு வந்து 3 வருஷமோ 4 வருஷமோ கழிச்சு அடைச்சு
எங்க ஃபெயிலியர் ஆனாரோ அங்கேயே சக்சீட் பண்றதுங்கிறது.
பெரிய விஷயம். அதுக்கு வந்து ஒரு டீமுடைய டீம் எஃபர்ட் அது. அவங்க சீனியர் பிளேயர்ஸ்லாம் அவருக்கு நல்லா என்கரேஜ் பண்ணி கொடுத்துறாங்க. அதையும் அவர் அக்னாலஜ் பண்ணியிருக்காரு. இது இந்த Varun சக்கரவர்த்தியுடைய success story has got lot to do with Gautam Gambhir, Rohit சர்மாவுடைய move and encouragement. அதில் வந்து டவுட்டே இல்லை. அதுக்கு அவங்களுடைய அவங்களுக்கு பாராட்டை தான் தெரிவிக்கணும் நம்ம.
அதை தொடர்ந்து Kuldeep Yadav, Axar Patel. Axar Patel ஒரு விக்கெட் எடுத்ததுக்கு அப்புறமா Kane Williamson ஓட விக்கெட் அவர் தான் எடுத்து கொடுத்தாரு. அதுக்கப்புறமா விராட் கோலி வந்து அவர் கால்லெல்லாம் விழுந்து அந்த ஒரு ஃபன்னான மொமெண்ட்லாம் பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதெல்லாம் எப்படி பார்க்கறது?
நல்லா இருக்கு. இது வந்து ஒரு டீம்ல வந்து அப்படி இருக்கிற ஒரு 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 ஒருத்தருக்கு ஒருத்தர் பாராட்டிக்கிறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் மகிழ்ச்சியை தெரிவிச்சுக்கிறது, இதெல்லாம் ஒரு டீம் ஸ்பிரிட்டு, டீம் டுகெதர் ஒரு பெரிய விஷயம்தான்.
ஏன்னா Rohit Sharma இதே அக்ஷர் பட்டேல் ஹேட்ரிக் எடுக்கும்போது அந்த பாலை கேட்சை தவற விட்டோன்னே மன்னிப்பு கேட்ட அந்த ஒரு மொமெண்ட்டையும் பார்க்க முடிஞ்சது.
கேப்டன்
அதே மாதிரி அதுக்கு ஈக்குவலான ஒரு பிளேயர் தான் விராட் கோலியும். அது மாதிரி ஒரு சீனியர் அப்படிங்கிற பட்சத்துல அவர் வந்து இந்த ஃபன்னா ஒரு விஷயத்த பண்ணாலும் காலில் விழுறது அப்படிங்கிறதுலாம் எவ்வளோ பெரிய விஷயம்.
அது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். டீம் ஸ்பிரிட்டு நல்லா இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்கு. ஆஸ்திரேலியன் பிஜிடி டோர்னமெண்ட் போது ஒரு பேருக்குள்ள ஒரு சரியான கம்யூனிகேஷன்லேயோ ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட்டிவா இல்லையோ அப்படிங்கிற ஒரு டவுட் இருந்தது. அதுக்கு நமக்கு தெரியாது, அதை பற்றி தெரியாமல் பேசக்கூடாது. அப்படி ஒரு டவுட் இருந்தது, அது உண்மை. அதெல்லாம் இப்போ போயிடுத்து. India is winning, Indian players are enjoying, Indian players are playing together and எல்லாமே ஒரு சந்தோஷமான விஷயம்.
இந்தியா ஜெயிக்க முக்கிய காரணமா இருந்தது Varun சக்கரவர்த்தியா ஸ்ரேயஸ் ஐயரா?
Varun சக்கரவர்த்தியுடைய ஸ்பெல் ஆஃப் bowling is unforgettable. நேற்று வந்து it's a magical spell. அப்படியே பேட்ஸ்மேன் எல்லாரையும் அப்படியே தன்னுடைய போலிங்னால அப்படியே கம்ப்ளீட்டாக மேஜிக் பண்ணி இது பண்ணிட்டார் தான் சொல்லணும்.
அதான் அவர் பவுலிங்கே மிஸ்ட்ரி தானே.
அதான் மிஸ்ட்ரி போலிங், அது வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டாரு.
அது நியூசிலாந்துக்கு மிஸ்ட்ரியா தான் இருந்திருக்கு. இப்போ வரைக்கும் புரியாத புதிரா தானே இருக்காது எல்லா டீமுக்குமே.
அதுமாரி போலர்ஸ் அப்படி தான் பார்த்து கொண்டு வந்துட்டாங்க.
மிச்சல் சாட்னருக்கு போட்ட பால்லாம் இப்படின்னு திரும்பி பார்க்கறதுக்குள்ள ஸ்டெப் எடுத்துட்டு போயிடுச்சு.
அது பாருங்க, number 1 faster ball, number 2 spin ball இல்லை, அது வெறும் straight delivery and seam up delivery மாதிரி.
100 ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட் பால்.
யார் கும்பலே சொல்லியிருக்காரு, Varun Chakaravarthy should be treated as a third seamer in the Indian attack அப்படின்னாரு. நம்ம சந்திரசேகர் அப்படி சொல்லிட்டு இருப்போம். அதே மாதிரி லெவலுக்கு வந்துட்டு இருக்காரு. பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுமாரி கண்டினியூவாக பர்ஃபார்ம் பண்ணான்னு ரொம்ப நல்லா இருக்கும். ஸ்ரேயஸ் ஐயரும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணாரு. இது வந்து இவரா அவரான்னு சொல்றதை விட இருவரும் அப்படின்னு சொல்லிக்கலாம் நம்ம.
ஏன்னா ஒரு பக்கம் பவுலிங்ல Varun Chakaravarthy ஹீரோனா பேட்டிங்ல ஹீரோ ஆஃப் the match வந்து Shreyas Iyer தானே.
டவுட்டே இல்லை அதை பற்றி,
ஏன்னா பேக் டு பேக் 3 விக்கெட் போயிருக்கும்போது எவ்வளோ ப்ரெஷர் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் அக்ஷர் பட்டேலை வச்சுக்கிட்டு அவர் ஒரு 78 ரன் அடிச்சது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம்.
டவுட்டே இல்லை. அதில் போனால் the best innings he has played in the last 3-4 years in one day cricket. செஞ்சுரிலாம் அடிச்சிருக்காரு. இதை விட ஸ்ட்ரைக் ரேட்லாம் பெட்டர் ஸ்ட்ரைக் ரேட்லாம் அடிச்சிருக்காரு. பட் நேத்தி எடுத்துக்கிட்ட ரெஸ்பான்சிபிலிட்டி, நேத்தி அவர் ஆடின இன்னிங்ஸ் வந்து பெரிய important innings. Except the dismissal. தான் செஞ்சுரி அடிச்சிருப்பாருன்னு நினச்சேன், செஞ்சுரி அடிச்சிருக்கலாம், அந்த அளவுக்கு இருந்தார். ஃபுல் கண்ட்ரோலில் இருந்தார், பேட்டிங் கம்ப்ளீட் டாமினேஷன்ல இருந்தார். எந்த பாலும் அவரை வந்து விக்கெட் எடுக்கிற மாதிரி தெரியல. அவரே தான் விக்கெட்டை கொடுத்துட்டு போனார். ஸோ ஸ்ரேயஸ் ஐயருக்கு ஒரு பெரிய சல்யூட், Varun சக்கரவர்த்திக்கு ஒரு பெரிய சல்யூட், அதில் ஒன்றும் டவுட்டே இல்லை.
நியூசிலாந்து எந்த இடத்துல தவறு செஞ்சாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? பிரேஸ்வெலுக்கு பார்த்தீங்கன்னா அந்த எல்பிடபிள்யூக்கு ரிவ்யூ கேட்கலாமா வேணாமா அப்படிங்கிற டவுட் இருந்துச்சு. வில்லியம்சனோட அவரை கேட்டார். பட் Williamson வந்து இல்லை அவுட் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். போயிருக்கு, Out side option தான் போச்சு.
Just outside the off stump.
மேபி அந்த ரிவ்யூ எடுத்திருந்தா மேபி ஒரு அளவுக்கு பாசிபிலிட்டிஸ் இருந்திருக்கும்.
ரிவ்யூனால வந்து மேட்ச் இம்பேக்ட் மாறி இருக்கும் அப்படிங்கிறது டெஃபினட்டாக நான்
ஏன்னா அவர் ஒரு ப்ராப்பர் பேட்ஸ்மேன், ஆல்ரவுண்டர்.
இல்லை, is allrounder, left handed batsman தான். பட் பெரிய இப்போ ஜாம்பா
அவர் அவுட் ஆகாம இருந்திருந்தா வில்லியம்சனுக்கு ப்ரெஷர் கொஞ்சம் கம்மியா இருக்கும். Williamson ஏறி போய் அவுட் ஆக வேண்டிய அவசியமும் ஏற்பட்டிருக்காது இல்ல.
இல்லை. அப்போ Indian spinners were in complete domination. அப்போ Varun Chakaravarthy ஃபுல் கண்ட்ரோலில் இருந்தார்.
அக்ஷர்
குல்தீப் யாதவும் நல்ல நல்ல பால்லாம் அப்பப்போ போட்டுருந்தார். Axar Patel இந்த சீரீஸ் பூரா நல்லா போட்டுட்டு இருக்காரு. அவர் வந்து ஸ்டெடியாக போட்டுட்டு இருக்காரு, ரன்னு கொடுக்கறது இல்லை. ஜடேஜாவும் அதே ஒரு ஸ்டாண்டர்டாக போட்டுட்டு இருக்காரு. நேத்தி பார்த்த பிச்சில் நேத்தி இந்தியன் போலிங்கில் அந்த அவுட்டு ஒரு ஒரு ரிவ்யூ பண்ணி அவருக்கு not out கொடுத்துருந்து அப்புறம் ஆடிந்தா கூட அவங்க வந்து ரெக்கவர் ஆகி ஜெயிச்சிருப்பாங்கங்கிறது என்னால் நம்ப முடியல, என்னால் ஒத்துக்க முடியல. அதுமாரி சான்ஸ் நேத்தி ஓவரால் அவங்க இந்த பிச்சுக்கு நியூசிலாண்டுடைய பர்ஃபார்மன்ஸு சரியாக வரல. இந்த 4 ஸ்பின்னர்ஸை பியூட்டிஃபுல்லாக ரொட்டேட் பண்ணார் Rohit Sharma. எவ்வளோ அழகாக கொண்டு வந்தா பாருங்க. Varun Chakaravarthy ஃபர்ஸ்ட் ஸ்பெல் 5 ஓவர் போட்டுட்டு அப்புறம் கடைசியில் திருப்பி அஞ்சாவது ஒரு 5 ஓவர் போடச்சு 2 ஸ்பெல்லாக கொடுத்தாரு. அதுலேயும் வந்து வண்டி சேஞ்ச் பண்ணி கொடுத்தாரு. ஒரு எண்டில் 2 விக்கெட் எடுத்தாரு, இன்னொரு எண்டில் கொண்டு வந்தார். ஸோ எல்லாருக்கும் எல்லா பெனிஃபிட்டுக்கும் கொடுக்குற மாதிரி கூட Rohit Sharma captaincy was very good yesterday. So நேத்தி வந்து India completely dominated the day. New Zealand perform பண்ணலங்கிறதுக்கு main ரீசனே இந்தியாவுடைய போலிங் அண்ட் இந்தியாவுடைய கேப்டன்சி, அவ்வளோதான். ரெண்டு தான், ரெண்டு முக்கியமான பார்ட் அது.
சாட்னர் இப்போதான் கேப்டன்சி பண்ணிட்டு இருக்காரு. ஒரு கேப்டன்சி நல்லா பாராட்டக்கூடிய விஷயமா இருக்கு. வில்லியம் அண்டு ரச்சின் அவங்களோட ஸ்டார்ட் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருந்தா மேபி இந்தியாவுக்கு டஃப் கொடுத்துருக்கலாம்ல.
ரெண்டு பேரும் ஆரம்பிச்சு நல்லா ஆடினாங்க. ஃபர்ஸ்ட் 2 ஓவர் போலிங்கில் ஒன்றுமே இல்லாத மாதிரி இருந்தது. ஹேட்ஸ் ஆஃப் டு பாண்டியா, ஒரு அழகான ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு சர்ப்ரைஸ் ஷார்ட் பாலை போட்டு அக்ஷர் பட்டேல் பிரமாதமான கேட்சை பிடிச்சி ஒரு பிரேக் த்ரூ கிடச்சிருது. அதுக்கப்புறம் ஸ்லோ டவுன் ஆயிட்டாங்க உடனே. அதில் ஸ்லோ டவுன் ஆனது தான். அப்புறம் ஸ்பின்னர்ஸ் வந்து Varun Chakaravarthy 8வது ஓவர் 9வது ஓவர் கொண்டு வந்துட்டார் அவர். அது பெரிய மூவ், அது நல்ல இது. ஃபர்ஸ்ட் ஓவர் சரியாக போடலை, அப்புறம் நல்லா போட ஆரம்பிச்சிட்டார் அவர். எல்லாமே அதான் சொன்னேனே, ஒரு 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 ஸ்மால் சைக்கிள் கேப்பில் ஆட்டோ ஓட்டுறது மாதிரி தான் Rohit Sharma பண்றாரு. ஏதாவது ஒரு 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 ஓப்பனிங் கிடைக்கிச்சே அழகா டீமை கொண்டு போயிடுறாரு அவரு.
ஓகே சார், இந்த மேட்சை வந்து இந்தியா ஜெயிச்சிருக்கலாம்னு தோணுதா இல்லை உங்களுக்கு தோத்துருக்கலாம்னு தோணுதா?
ஜெயிக்கணும் சார். இஞ்சி என்ன இது மாதிரி I don't believe in talking there very you choose your semi finalist, you choose your semifinalist, you choose your இது அப்படின்னா நான் அந்த பேச்சுக்கே நான் ஒத்துக்கவே மாட்டேன். பெஸ்ட் டீம்ஸ் ஜெயிக்கிறவங்க தான் சாம்பியன்ஷிப் ஜெயிக்க போறாங்க.
ஏன் சவுத் ஆப்பிரிக்காவும் பெஸ்ட் டீம் தானே?
பெஸ்ட் டீம் ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேயே வரலாம்.
இதே T20ல நம்ம சவுத் ஆப்பிரிக்கா கூட தானே ஃபைனலே விளையாடணும்.
அதான் சொல்றேன், அதே மாதிரி ஆடிட்டு போறோம். என்ன போ அதான்
அதான் கேட்குறேன், உங்களை பொறுத்த வரைக்கும் எந்த டீம் கூட இந்தியா விளையாடி இருக்கலாம், நீங்க நினைச்ச எந்த டீம்?
இந்தியா ஜெயிக்கணும் எனக்கு அது.
அது okay sir.
We should finish in top and we should play well in all matches and we should win the championship by winning all the matches. எடுத்துட்டீங்க, இதில் எடுத்துட்டீங்கன்னா 2023 வேர்ல்ட் கப்ல இந்தியாவில் நடந்த வேர்ல்ட் கப் எடுத்துட்டீங்கன்னா கம்ப்ளீட் ரவுண்ட் ராபின்ல எல்லா மேட்சும் ஜெயிச்சோம், செமிஃபைனல் ஜெயிச்சோம், ஃபைனல்ல தோத்துட்டோம், அவ்வளவுதான்.
ஆமாம் ஆமாம்,
So best team will win against anybody at any time at any pitches. அதுதான் நடக்கணும், அதுதான் நடக்கணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். அதுதான் இந்தியாவுக்கு நல்லா நடந்ததுன்னா, if India doesn't play well they will lose.
எந்த டீம் கூட நீங்க விளையாடணும்னு ஆசைப்பட்டீங்க?
கிடையவே கிடையாது. நான் அது மாதிரி ஆசைப்படல. இந்தியா இந்த மேட்ச் ஜெயிக்கணும், they should finish in the top of the pool and they should enter the semifinal easily. அவ்வளோதான் என்னுடைய.
இப்போ ஈஸியாக நுழைஞ்சிட்டாங்க செமிஃபைனலுக்கு. எந்த டீம் கூட கிளாஷாக வரும்னு நீங்க எதிர்பார்த்தீங்க? நீங்க எதிர்பார்த்த டீம் எது?
நான் எதிர்பார்த்த டீம் தான் நாலு. நம்ம டிபேட்லேயே டிஸ்கஸ் பண்ணது நாலு டீம் வந்துருது.
இல்லை சார், இந்தியாவுக்கு ஆப்போனண்டா நீங்க எந்த டீமை எதிர்பார்த்தீங்க?
இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா இருந்தாலும் ஓகே, ஆஸ்திரேலியா இருந்தாலும் ஓகேன்னு தான் எதிர்பார்த்தேன்.
ரெண்டு பேர் கூடயும் விளையாட முடியாது, எந்த டீம் கூட விளையாடினா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்க?
சாய்ஸ் வந்து இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் ஃபைனல் ஆடுறதுக்கு பதிலாக இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் செமிஃபைனல் ஆடுறது பெட்டர். இந்தியா வந்து ஆஸ்திரேலியாவை செமிஃபைனலில் பீட் பண்ணுறதுக்கு chances are better than the final. ஏன்னா ஃபைனலில் ஐசிசி டோர்னமெண்ட்ஸில் Australia play extremely well. Not only இது கிரிக்கெட் இல்லை, நான்
அப்ப நீங்க சொல்றதே ஒரு ஃபேவர் தானே சார்?
ஒன்றும் ஃபேவர் ஒன்றும் இல்லையே, என்னது
இல்ல அதான் ஃபைனல்ல ஆஸ்திரேலியாவை எதிர்த்து இந்தியா ஆடுறதுக்கு பதிலா செமிலியா ஆடிடலாம் அப்படிங்கிறீங்க.
அதுக்கு பதிலாக இது, அதுக்கு பதிலாக இது, அவ்வளோதான்.
அப்ப நம்ம ஃபைனல் 2023 வேர்ல்ட் கப்ல நம்ம எந்த மேட்ச்லயும் தோக்காம ஃபைனல்ல தோத்தோம். அதே டீமை ஃபைனல்ல போய் தோக்கடிக்கிறதுங்கிறது இந்தியாவுக்கு பெருமை தானே.
பெருமை தான்.
அப்ப நம்ம சவுத் ஆப்பிரிக்காவோட விளையாடிருந்தா அதுக்கு நம்ம அந்த இடத்துல பதில் சொல்லியிருக்கலாம்ல.
அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது. அது வந்தா ஆஸ்திரேலியா வந்தா தோக்கடிச்சு பெருமையா ஜெயிச்சுட்டு கப்பை தூக்குறோம், அது வேற விஷயம். ஒருவேளை எமக்கு சாய்ஸ்ன்னு ஒன்று இருந்ததுன்னா ஆஸ்திரேலியா இந்தியா செமிஃபைனல் இருந்தால் better. So that South Africa ஃபைனலில் வந்து சோக் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. சவுத் ஆப்பிரிக்கா வரணும், அவங்களும் நியூசிலாந்தை பீட் பண்ணணும்.
ஓகே சார், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுங்கிறது தெரியாது. அன்பீட்டனாக இந்தியா டீம் வந்து இப்போ செமிஃபைனலுக்குள்ளே கால் எடுத்து வச்சுருக்காங்க. இதே அன்பீட்டனாக வந்து ஃபைனலுக்கு போகணும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட ஆசையுமாவே இருக்குது. ஆஸ்திரேலியா கூட நம்ம ஃபைட் பேக் பண்ண போகிறோம். என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளோ நேரம் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி ஈஸ்வர்.